ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன? காசு இருக்குது, பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லை, என்னவோ அதை என்னால் எந்த விலை கொடுத்தும் வாங்க முடியல அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் பணம் இருந்தால் நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால நிம்மதி இல்லாமல் போகுது? அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், தினமும் நம்ம சந்திக்கிற சிக்கல்கள், குடும்பத்தில் ஏற்படுற பிளவுகள், இது எல்லாமே நமக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குது. அதனால நம்ம வாழ்க்கையில் சுத்தமாக நிம்மதி இல்லாமல் போயிடுது. நீங்கள் என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? சின்ன வயசாக இருக்கிற வரைக்கும் நம்ம எவ்வளவோ மன நிம்மதியோடு இருந்திருப்போம். அழகாக குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடுறது, ஸ்கூலுக்கு போகிறது, ரொம்ப ஜாலியான ஒரு எதிர்பார்ப்பான வாழ்க்கை இருந்திருக்கும். ஆனால் பெருசாகி நம்ம என்னைக்கு குடும்பம் அப்படிங்கிற ஒரு வலைக்குள்ளே வரமோ அன்னைக்கு தான் நம்ம நிம்மதி இல்லை அப்படிங்கிற வார்த்தையை உபயோகிக்க ஆரம்பிக்கிறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்மளுடைய சூழ்நிலைகளும் நம்மளுடைய சுற்றுப்புறமும் தான். இப்படி அன்றாடம் இருக்கிற வாழ்க்கையில் நம்ம சில நடைமுறைகளை மாற்றி அமைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை உணரலாம். நிம்மதி இல்லை அப்படிங்கிற அந்த வார்த்தை மாறி நிச்சயமாக நிம்மதி நம்ம வாழ்க்கையில் வரும். அதுக்காக நான் இங்கே ஒரு 7 பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த 7 பாயிண்ட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் மாறுறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. 100% நம்ம வாழ்க்கை நிம்மதியாக வாழ முடியும். இங்கே பாருங்கள், நிம்மதியாக வாழ்வது என்றால் வெளிப்புற சூழ்நிலை சரியாக இருப்பதல்ல, உள்ளுக்குள் அமைதியாக இருப்பது தான் முக்கியம். அதாவது நம்ம மனசு தான் நமக்கு என்றைக்குமே கிளியராக இருக்கணும். நம்ம மனசே குழம்பி இருக்கும் போது நம்மளால் வெளியே பார்க்குற எல்லா விஷயத்தையுமே குழப்பமாக தான் பார்க்க முடியும். வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம மனசை என்றைக்குமே நம்ம தடுமாற விடவே கூடாது. கரெக்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை கேட்காம நம்ம மனசில் எந்த விதமான துன்பமும் உள்ளே நுழையாது அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். நம்ம நிம்மதியாக வாழணும் அப்படின்னா அதுக்கு நான் 7 ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ண சொல்லியிருந்தேன் இல்லையா? அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை பார்ப்போமா? எதிர்பார்ப்பை குறைக்கவும். மற்றவர்களிடமிருந்து அதிக எதிர்பார்ப்பு வைத்தால் ஏமாற்றம் வரும். உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நம்ம இன்னொருத்தர்கிட்ட அவங்க இப்படி தான் நடந்துக்கணும், இப்படி தான் இருக்கணும், அவங்க நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நமக்கு அதனால் ஏமாற்றம் தான் வரும். அதை மாதிரி நம்ம ஒரு விஷயத்த பண்ணோம் அப்படின்னா அதில் நமக்கு சக்ஸஸ் கிடைக்கணும் கிடைக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது.
நம்ம அந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுமே தவிர சக்ஸஸோ ஃபெயிலியரோ நம்ம ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இருக்கணும். அது மாதிரி எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்டா நமக்கு ஒரு விதத்தில் தோல்வி ஏற்பட்டால் கூட பெரிய பாதிப்பு ஏற்படாது அப்படிங்கிறது தான் இதில் உள்ளது. நம்மளால் எந்த விஷயத்தை கட்டுப்படுத்த முடியுமோ அதை நம்ம கரெக்டாக செஞ்சால் போதும், நிம்மதியாக வாழலாம். செகண்ட் ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். ஒப்பிடுவதை நிறுத்துங்கள். இது ரொம்ப நல்ல ஒரு இது. என்னென்னா, உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிட வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் தனி பயணம் உண்டு. அதாவது 5 விரல் இருக்குது, 5ம் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. அதை மாதிரி மனுஷங்களும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா, இந்த பையனை போல் இந்த பையன் இல்லை, இவங்க அறிவு மாதிரி அவங்களுக்கு இல்லை, இவங்களோட ஹைட்டு மாதிரி அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி எல்லாத்துலேயும் கம்பேர் பண்ணுவாங்க. கம்பேரிசன் அப்படிங்கிறது ரொம்ப பேடான ஒரு ஹேபிட். ஏன்னா கம்பேர் பண்ணுறதுனால ஒருத்தவங்களுக்கு மன அழுத்தம் தான் அதிகமாகும். அதனால முதல்ல கம்பேர் பண்ணுறதை நிறுத்தணும். அது மற்றவங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் சரி. நம்மளும் மற்றவங்களோட சேர்ந்து அவங்க நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கிது அப்படின்னு சொல்லி யோசிக்காமல் நம்ம லைஃப்பில் என்ன கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத யோசித்து பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியும். நம்மளோட வாழ்க்கை தனி பயணம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக உணரணும். மூணாவது பார்க்கலாம், தினசரி நன்றி உணர்வு. நாள்தோறும் குறைந்தது 3 நல்ல விஷயங்களுக்கு நன்றி செலுத்துங்கள். இது மன அமைதியை அதிகரிக்கும். நம்ம நன்றி சொல்லணும். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஒரு நாளில் ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடந்தது, ஏதோ ஒரு நமக்கு மனசுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதை நம்ம மைண்ட்லேருந்து எடுக்க பார்க்கணும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம மன அமைதி அதிகரிக்கும். நிச்சயமாக நம்ம மனசு லேசாகிறத நீங்கள் உணரலாம். அடுத்த ஸ்டெப் பாருங்கள், மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பகை வைத்திருப்பது மன அழுத்தத்தை அதிகரிக்கும். இன்றைக்கி நம்ம ஒருத்தருக்கு மனசில் பகை இருக்குது அப்படின்டா அந்த பகை எந்த அளவுக்கு நம்ம மனசில் இருக்கோ அந்த மாதிரி நெருப்பு மேலே எண்ணெயை ஊற்ற ஊற்ற எப்படி எரிஞ்சிக்கிட்டு இருக்குமோ அந்த மாதிரி எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் என்னைக்காவது நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஆமாம், இவங்க தப்பு செஞ்சிட்டாங்க, அதுக்காக அவங்கள நம்ம பழி வாங்குறதுனால யூஸ் கிடையாது, நாம் அதை பற்றி யோசிக்கவே வேண்டாம், நம்ம வேறு விஷயத்தை யோசிக்கலாம் அப்படின்னு நினச்சா நம்ம மனசு ரொம்ப லேசாகும். அப்போ நினைக்கும் போதே அப்படி இருக்கே, நம்ம ஒருத்தரை பழி வாங்கணும் அப்படிங்கிற குணம் இல்லாமல் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். ஒருத்தர் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, மன்னிக்கிறது நாமளாக இருப்போம். அதனால் முதல்ல மன்னிக்க கற்றுக்கலாம், அதுதான் நல்லது.
மன்னிப்பது உங்களுக்கு சுதந்திரம் தரும். கரெக்டான விஷயம். மன்னிக்கிற போது தான் நம்ம மனசு லேசாகுது. என்னமோ நம்ம ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நம்மளே ஃபீல் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாவது பாருங்க, உடல் மற்றும் மன ஆரோக்கியம். தினமும் சிறிது உடற்பயிற்சி, நல்ல தூக்கம், ஆரோக்கியமான உணவு இவை மன அமைதிக்கான அடிப்படை. தினமும் காலையில் எந்திரிச்ச உடனேயே நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும். அட்லீஸ்ட் கொஞ்ச நேரமாவது எக்ஸசைஸ் பண்ணணும். நல்லா தூங்கணும். 8 மணி நேரம் தூக்கம் ரொம்பவே முக்கியம்னு டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. தூக்கத்தை நம்ம எது வச்சும் மிஸ் பண்ணவே கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான உணவு. இப்போ வந்திருக்கிற மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. நம்ம வந்து இயற்கையான தானியங்கள் அந்த மாதிரி உணவுகளை சாப்பிடும் போது நம்ம உடல் ரொம்பவே வலிமை பெறும். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மனதும் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தான். ஒருத்தருக்கு மன அமைதி வேணும் அப்படின்னா உடல் முழுக்க ஆரோக்கியமாக இருந்தால் தான் மன அமைதி கிடைக்கும். உடம்புல ஏதாவது பிரச்சனை வந்து உடம்புல ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தால் மனசும் சேர்ந்து கெட்டு போயிடும். அதனால உடலையும் மனசையும் ரொம்பவே ஆரோக்கியமாக வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. அடுத்தது பாருங்க, தேவையற்ற சிந்தனைகளை விடுங்கள். எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்றை இழந்த மாதிரி நம்ம உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது மிகப்பெரிய தப்பு. இது வரைக்கும் போனது போயிடுச்சு, இதுக்கப்புறம் ஏன் அதை பற்றி யோசிக்கணும்? கடந்த காலம் அல்லது வருங்காலம் பற்றி அதிகமாக சிந்திக்காமல் இப்போதைய தருணத்தில் வாழ முயற்சி செய்யுங்கள். இது போயிடுச்சே அப்படின்னு நம்ம கவலைப்பட வேண்டாம். இனிமே என்ன ஆகுமோ அப்படின்னு யோசிக்கவும் வேண்டாம். என்னைக்கு நாள் நல்லா இருக்கா அதை நினச்சி சந்தோஷப்படுவோம். அதுதான் யதார்த்தமும் கூட. ஏழாவது பாருங்க, உங்களுக்கு பிடித்ததை செய்யுங்கள். பிடித்ததை செய்யும் போது நம்ம மனசு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். பாடல், ஓவியம், தோட்டப்பணி, ஆன்மீகம் உங்களுக்கு அமைதி தரும் செயல்களில் ஈடுபடுங்கள். நம்ம பாட்டு கேட்கும்போது நம்ம மனசு லேசாகிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் ஒரு ஓவியராக இருந்தால் உங்களுக்கு பிடிச்ச எல்லா ஓவியமும் வரைஞ்சி பாருங்கள். உங்கள் மனசு ரொம்ப அமைதியாக இருக்கும். தோட்டப்பணி, உங்கள் வீட்டில் கார்டன் இருந்துச்சு அப்படின்னா அதை அழகாக க்ளீன் பண்ணி ஒவ்வொரு நாளுமே அதை பராமரிச்சுக்கிட்டு வாங்க. தோட்டத்தில் செடி வளரும் போது உங்களுக்கு மனசில் அமைதியும் வளரும். ஆன்மீகம் தான் ஒரு சிறந்த மருந்து எல்லா விஷயங்களுக்குமே. ஆன்மீகத்தில் கிடைக்காத நிம்மதியே கிடையாது. அதனால ஆன்மீகத்தை தினமும் பண்ணுங்க. உங்களுக்கு அமைதி தரும் செயலில் ஈடுபடுங்க. எந்த விஷயம்லாம் செஞ்சால் உங்களுக்கு மனசும் உடம்பும் அமைதியாக இருக்குமோ அந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க. வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்து சந்தோஷமாக வாழ பழகுங்க. இந்த உலகத்தில் பிறக்கும் போது எதையுமே கொண்டுட்டு வரல, போகும்போது எதையுமே கொண்டு போக போகிறது இல்லை.
இங்கே இருக்கிற சில மனிதர்களால் நம்ம மனசை காயப்படுத்தி நம்மளே கொண்டுக்க கூடாது. அந்த மனசை புத்துயிர் பெற வைங்க. நன்றி.